வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக இருந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இலையுண்டு கிளை இல்லை, பூ உண்டு மணமில்லை, காய் உண்டு விதை இல்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு பசு இல்லை. நான் வேணா உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ தரேன். இது இல்லாம கல்யாணம் இல்லை அப்படின்னா பார்த்துக்கங்களேன். இலை உண்டு கிளை இல்லை, பூ உண்டு மணம் இல்லை, காய் உண்டு விதை இல்லை அப்படின்னாக்கா வாழை மரங்க. கன்று உண்டு பசு இல்லைனாக்கா வாழைக்கன்றுன்னு தானே சொல்றோம் நாம, இல்லையா? அப்புறம் அதுல விதை கிடையாது. நல்ல வாழை பூ பூக்கும், ஆனா வாசனையே இருக்காது. நம்ம சமையல்ல செஞ்சு சாப்பிட்டுடுவோம். ஆக மொத்தம் பட்டை உண்டு கட்டை இல்லைனாக்கா இதுல மரமா இருக்காது. அந்த வாழைப்பட்டை தான் உரிக்க உரிக்க அதுதான் வரும். ஸோ இதெல்லாம் அவங்க எவ்வளவு அழகா அந்த இயற்கையில பார்த்துட்டு அதை ஒரு பழமொழியில போட்டு நமக்கு விட்டு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்ப வந்து அடேஜஸ் அப்படிங்கிறாங்க, ஓல்ட் சேயிங்ஸ் எல்லாம் சொல்றாங்க, ப்ராவர்ப்ஸ்ன்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா வேணா உங்க குழந்தைகளுக்கு புரியுமோ என்னமோ தெரியல. நம்ம நாட்டை தடுக்கி விழுந்தா பழமொழி சொல்லுவாங்க. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டா திண்டுக்கல் பூட்டம். அது எப்படின்னு கேட்டாக்க கருப்பு வண்ணம் அடிச்சிருப்பாங்களாம், அந்த வீட்டை பூட்டி இருக்கிறதே தெரியாதான். காவலுக்கு கெட்டிக்காரன் திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி உனக்கு தந்த சொத்து உன்னை விட அதிகமாக ஊரார் அனுபவிக்கும் சொத்து என்ன? ஊர் கூடி உங்களுக்கு என்ன சொத்து கொடுத்துருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்ப புரியும். அது இல்லாட்டா நீங்க இல்ல. ஊர் கூடி உனக்கு தந்த சொத்து, ஆனால் உன்னை விட அதிகமாக மற்றவர்கள் அனுபவிக்கும் சொத்து என்னன்னு கேட்டா உங்களுடைய பேரு. ஊர் கூடி எல்லாரும் தொட்டில்ல போட்டு உங்களுக்கு நீங்களா பேர் வச்சுக்கிட்டீங்க, அவங்க எல்லாம் ஊரெல்லாம் கூட்டி பேர் வச்சாங்க. ஆனா நீங்க உங்க பேரை நீங்க திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? உங்களை யாரான்னு கூப்பிட்டா தானே நீங்க திரும்பி பார்ப்பீங்க. நீங்களே உங்களை கூப்பிட்டுட்டு திரும்பி பார்க்க முடியாதே. ஆக ஊர் கூடி தந்த சொத்தானாலும் உனக்கு அது சொந்தம் இல்லை, மற்றவங்களுக்கு தான் சொந்தம். என்ன அழகு பாருங்களேன். 1000 பேர் அணிவகுத்து போனாலும் ஆரவாரமே இருக்காது. ஏங்க, ஒரு படை போச்சுன்னாக்கா 1000 பேர் இருக்கிற படை போச்சுன்னா சத்தம் இல்லாம இருக்குமா? புழுதி இல்லாம இருக்குமா? எப்படி? ஆனா 1000 பேர் படை திரண்டாலும் சத்தமே ஆரவாரமே இருக்காது. அப்படின்னா அது எறும்பு பட்டாளம்.
எறும்பு பட்டாளம் அழகா கூட்டம் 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 கூட்டமா போகும். ஆனா மூச்சு காட்டாதுங்க. ஏன்னா எறும்பு வாயிலேருந்து சத்தம் வராது. கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் கொடுக்கும், தின்னாத காய் கொடுக்கும். அது என்ன? இது உங்க எல்லாருக்குமே தெரியும். கத்தி போல் இலை இருக்கும் அப்படின்னாக்க என்ன மரம்? யோஜனை பண்ணி பாருங்க. கவரிமான் பூ பூக்கும். கவரிமான்னாக்க அதோட சாமரம் வீசுவாங்களே, அது என்ன நிறம்? அதை யோஜனை பண்ணணும். தின்ன பழம் கொடுக்கும். இந்த பழத்தை காக்காலாம் கூட நல்லா சாப்பிடும். தின்னாத காய் காய்க்கும். வேப்பங்காயா கசக்குதுன்னு சொல்ல மாட்டோமா? அதுதாங்க இந்த கத்தி போல இலைனாலே வேப்பலை, கவரிமான போல வெள்ளை வெள்ளேன்னு பூ பூக்கும் வேப்ப மரம். தின்ன பழம் கொடுக்கும். மஞ்சளா இருக்கிற பழத்தை காக்காலாம் சாப்பிடும். பிள்ளைங்களா இருக்கும்போது நாங்களாமும் சாப்பிட்ருக்கோம். அப்புறமா அந்த கொட்டையை அங்கங்க துப்பிடுவோம், அங்கங்க செடி வந்துரும் அப்படிம்பாங்க. தின்னாத காய் காய்க்கும். அந்த காயை மட்டும் சாப்பிடவே முடியாது, அவ்வளோ கசப்பா இருக்கும். எட்டிக்காயும் வேப்பங்காயும் அப்படிம்பாங்க, அவ்வளோ கசக்கும். அவ்வளோ அழகா அந்த மரத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மரத்தை பார்க்கும்போது இப்பெல்லாம் இது என்ன மரம்னு கேட்டு பாருங்களேன் யாரையாவது. இந்த அசோக மரத்தை பார்த்து மாமரமானு கேட்குறாங்க. ஏன்னா இலை இந்த வாசல்ல தோரணம் கட்டுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்களே தவிர மா இலையில் தான் தோரணம் கட்டுவார்கள்ங்கிறது அடுத்த தலைமுறைக்கு தெரியல. காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும். இது எல்லாரும் நீங்கள்லாம் சொல்லிடுவீங்க. காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும். இப்ப எப்பொழுதுமே ஒரு மரம் பூ பூத்துடுச்சுன்னா, இப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணுவோம்? நிறைய மாம்பூ வந்துருச்சுப்பா, இந்த தடவை மாவடு நல்லா இருக்கும்பா, நிறைய மாம்பழம் காய்க்கும்பா அப்படின்னு இந்த பூவை வச்சு சொல்லுவாங்க. ஆனா பூவே இல்லாமல் திடீர்னு காயா காய்க்கும் ஒரு மரம். அதுக்கு நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னாக்கா, வாங்க அத்தை என்ன அத்தி பூத்தாப்புல அப்படிம்பாங்க. அவங்க தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாத சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பழமொழியை கேட்டிருப்பாங்க. அத்தி மரம் பூத்து யாருமே பார்த்ததில்லை. பூ இல்லாமல் திடுக்குன்னு அதுல அப்படியே சின்ன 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 சின்னதா மணி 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 மணியா காய் வரும். அப்புறம் கொஞ்சம் பெருசாகும், அப்புறம் கொத்து கொத்தா தொங்க ஆரம்பிச்சிடும். ஆக இது அத்திப்பூவை கண்டவர் இல்லை. அதான் காணாமல் பூ பூக்கும். அது பூ இல்லாம காய் வராது, ஆனா நம்ம கண்ணுக்கு படாது. ஒருவேளை பூத்து உடனேவே அது காயாயிடுதோ என்னமோ. அது எப்படி இயற்கையில இப்படியெல்லாம் ஒரு அழகா, இப்படியெல்லாம் ஒரு அதை போய் ஒருத்தன் ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு பழமொழிக்குள்ள போட்டிருக்கானாக்கா அவன் தான் புத்திசாலி. 1000 காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தியே அப்படின்னா 1000 காய் காய்ச்சாலும் அது புறத்தி அப்படிங்கிறதுக்கு எதிர்மறையா நீங்க என்ன சொல்வீங்க? அதோட விடை அதுதான். புறத்தி, அது புறம் அப்படின்னாக்கா அதுக்கு எதிர்மறை அகம், அகத்தி. அகத்தி கீரை அதோட பூ, எல்லாமே பயனாகும். அகத்தி பூ கூட நல்லது, அகத்தி கீரையும் நல்லா இருக்கும், மாட்டுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனா அகத்தி காய் காய்ச்சதுன்னா அதை தொடமாட்டாங்க, அதை காலால கூட எத்தி உதச்சிருவாங்க. ஏன்னா சீச்சி அது அகத்தி காய் பாம்பாங்க. அகத்தி கீரையை ஒசத்தியா நினைக்கிறவங்க அகத்திக்காயை சீச்சி என்று விளக்குவார்கள். அது புறத்தி புறத்தின்னா அதை அகத்தில் சேர்த்து கொள்ள முடியாது, புறந்தள்ளுக அப்படின்னு அர்த்தம். கன்று நிற்க கயிறு மேயுது, நின்று பார்க்க நேரம் போகுது. கன்று நிற்க கயிறு மேயுது, சரியா? நின்று பார்க்க நேரம் போகுது. இப்போ அது பூசணிக்காய் தான் அதுக்கு விடை. எப்படின்னு கேட்டா பூசணிக்காய் அதே இடத்துல உட்காந்துருக்கும், ஆனா அந்த கொடி போய்கிட்டே இருக்கும், இங்கேருந்து கிளம்பி அங்கேருந்து கிளம்பி அங்க சொல்லிட்டு நீங்க அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதோட ஆரிஜின் எங்கடா அது ஆரம்பிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நேரம் போயிடும். நீங்க ஒரு அரை மணி நேரம் தேடினா கூட அது எங்க இருக்கும், இங்க இருக்கா அங்க இருக்கா நீங்க தேடணும். ஏன்னா அது அழகா பூசணிக்காய் உட்காந்துருக்கும், அந்த கொடி ஓடும். அந்த கன்று இருக்க அந்த தும்பு அந்த கயிறு மேயுதுங்கிற என்ன ஒரு அழகு பாருங்க. ஆக மொத்தம் ஒரு ஒரு பழமொழியும் சொல்ல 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 இனிக்குதடா. முருகன் பேர் மட்டும் இல்ல, பழமொழி கூட. ஆக மொத்தம் இவ்வளோ பழமொழி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதானும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. நான் இந்த மாதிரி உட்காந்து உங்களோட எல்லா பழமொழியும் கலந்துக்கிறேன். ஏன்னு கேட்டா சொல்லாமல் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, நாங்கள் சொல்கிறோம், தயவு செய்து குறித்து வச்சுக்கிடுங்க. ஏன்னா பழமொழியெல்லாம் இனிமே கிடைக்காது. நீங்கள் ஒரு ஒரு பழமொழி சொல்லும் போதும் உடனே டிரான்ஸ்லேட் it in English அப்படின்னு கேட்குற தலைமுறையை வளர்த்து விட்டுட்டு இருக்கிறோம். தமிழில் சொல்லி தமிழில் புரிய வைக்கிறதுக்கு தாத்தா பாட்டிகள் அவசியம் வீட்டில் வேணுங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்காக அம்மா அப்பா எல்லாம் நீங்கள் என்ன கோச்சுக்காதீங்க, சொல்கிறேன். அவங்க இருந்தால் நொடிக்கு ஒரு 100 பழமொழி சொல்லுவாங்க, அது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். அவங்களெல்லாம் சொல்லலைன்னாக்க இன்னைக்கு என்னால் உங்கள்கிட்ட பழமொழியை பற்றி பேச முடியாது. நீங்கள் எல்லாரும் பழமொழி சொன்னது போல 1000 ஆண்டுகள் அன்போடு வாழ்க அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேங்க. வணக்கம்.